உஹது போரிலிருந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்புகிறார்கள். ஒரு பெண்மணி ஓடி வருகிறார். நிறுத்துகிறார்கள் தோழர்கள். பெண்ணே, பொறுமையாக இரு, உமது தந்தை கொல்லப்பட்டு விட்டார் போரிலே. அந்த பெண்மணி என்ன சொல்கின்றார்? மாதா ஃபஅல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தனது தந்தையினுடைய மரண செய்திக்காக அந்த பெண் சொல்கிறார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆனால் அதே சமயத்திலே அடுத்த கேள்வி என்ன கேட்கிறார்? மாதா ஃபஅல ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறார்கள்? அல்லாஹ் அக்பர். யோசித்து பாருங்கள், தந்தையை விட ரசூலுல்லாஹ்வை நேசித்தார்கள் என்று சொன்னால் பாருங்கள், தந்தையுடைய மரண செய்தி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் நடந்து முடிந்து விட்டது. ரசூலுல்லாஹ்வை பற்றி சொல்லுங்கள். அடுத்து ஒருவர் சொல்கிறார், உமது மகன் கொல்லப்பட்டதை நான் பார்த்தேன். சொல்கிறார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், மாதா ஃபஅல ரசூலுல்லாஹ். அடுத்த கேள்வி என்ன? இன்னா லில்லாஹ் கூறியதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதருக்கு என்ன நிலைமையானது? அங்கிருந்து இன்னொரு ஒரு இடைமறிக்கிறார். குத்திலா அஹூகி, உமது சகோதரர் கொல்லப்பட்டதை நான் பார்த்தேன். பதில் என்ன வருகிறது? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், மாதா ஃபஅல ரசூலுல்லாஹ். அடுத்து ஒருவர் சொல்கிறார், குத்தில ஜௌஜுகி, உமது கணவன் கொல்லப்பட்டு விட்டார். அல்லாஹ் அக்பர். ஒரு பெண்ணுக்கு தனது மற்ற உறவினர்களை விட தனது கணவனுடைய இழப்பை ஈடு செய்ய முடியாது. அப்போதும் அந்த பெண்மணி சொல்கின்றார், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், மாதா ஃபஅல ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். நான்கு உறவினர்கள், நெருக்கமான உறவினர்கள், தந்தை, மகன், சகோதரன், கணவன், நால்வரும் போரிலே கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி கிடைத்ததற்கு பிறகு கூட அந்த பெண் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? மாதா ஃபஅல ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறார்கள்? தோழர்கள் பார்த்துவிட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் பிஹைர், ரசூலுல்லாஹ் நல்ல முறையில் இருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே பஸ், அல்லாஹ்வுடைய தூதர் உயிருடன் இருக்கும் பொழுது எனக்கு ஏற்பட்ட எல்லா சோதனைகளும் சின்ன சோதனைகள் தான் என்று சொல்லி முடிக்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்ட அன்பை ஆழமாக உறுதியாக பதித்திருந்தார்கள் பாருங்கள். குபைப் ரலியல்லாஹு அன்ஹு, குறைஷிகள் ஒன்று சேர்ந்து அவர்களை கொல்வதற்காக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். ஒரு வார்த்தை சொல்ல சொல்கிறார் அபூ சுஃபியான். ஒரே ஒரு வார்த்தை, ஆம் என்ற ஒரே ஒரு வார்த்தை தான், சரி சரி என்ற ஒரே ஒரு வார்த்தையை தான் அவரிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். எதற்கு ஆம், எதற்கு சரி என்று சொல்ல வேண்டும்? அதுதான் அங்கே பார்க்க வேண்டிய விஷயம். எதற்கு சரி? ஹுபைப், நீ சிலை வணங்க மாட்டாய், நீ ஷிர்கு செய்ய மாட்டாய், உன்னை நிர்பந்தப்படுத்த முடியாது, உனது உயிரை கொடுத்து விடுவாய். ஒரே ஒரு வார்த்தை, எங்களுடைய திருப்திக்காக சொல்லிவிடு, உம்மை விட்டு விடுகிறோம். அல்லாஹ் அக்பர்.
என்ன வார்த்தை தெரியுமா? நீ இந்த இடத்தில் இருக்க, நிம்மதியாக இருக்க, உமது ரசூலை கொண்டு வந்து இங்கே நாம் நிறுத்துவதை நீ ஒத்துக்கொள்கிறாயா? இதற்கு சரி என்று சொல்லிவிடு. முடியாத காரியம், இதை நீ விரும்புகிறாய் என்று சொல்லிவிடு. அல்லாஹ் அக்பர். குபைப் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல்லாஹ் அக்பர். குறைஷிகளே கேட்டுக்கொள்ளுங்கள், குறைஷிகளே கேட்டுக்கொள்ளுங்கள், நான் எனது இந்த இடத்திலே உங்களது அம்புகளால் சல்லடையாக தைக்கப்பட்டாலும் எனது தூதர் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வீட்டிலே அவர்களது இருப்பிடத்திலே இருந்து ஒரு முள் அவர்களை தைப்பதை கூட என்னால் சகித்துக் கொள்ள முடியாது. அல்லாஹ் அக்பர். لا أبالي حين أقتل مسلما على أي ذنب كان في الله مصرعي وذلك في ذات الإله وإن يشاء يبارك على أشال شلو ممزعي. சொல்கிறார், அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, நான் முஸ்லிமாக கொல்லப்படும் போது எனக்கு என்ன கவலை? லா உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமா, நான் முஸ்லிமாக கொல்லப்படும் போது எதை பற்றி நான் கவலைப்பட வேண்டும்? அலா ஐ தம்பின் கான ஃபில்லாஹி மஸ்ரஇ, நான் எங்கு இருந்தாலும் எனக்கு என்ன கவலை? நான் அல்லாஹ்விற்காக மரணிக்கிறேன். யாருக்காக? அல்லாஹ்விற்காக மரணிக்கிறேன். எனவே நான் மதீனாவில் மரணித்தாலும் சரி, மக்காவில் மரணித்தாலும் சரி, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அலா ஐ ஜம்பின் கான ஃபில்லாஹி மஸ்ரஇ, அல்லாஹ் நாடினால் இந்த உடலிலே அவன் பரக்கத்து செய்வான். இது அல்லாஹ்விற்கு சிரமமான ஒன்று கிடையாது. அல்லாஹ் அக்பர். அடுத்து கையேந்துகிறார்கள், யா அல்லாஹ், யாரெல்லாம் உனது இந்த அடியானை கொல்வதற்காக ஒன்று சேர்ந்தார்களோ, அல்லாஹும்ம அஹ்ஸிஹிம் அததா, இவர்களை எண்ணிக்கொள். அல்லாஹும்ம அஹ்ஸிஹிம் அததா வக்துல்ஹும் பததா வலா தத்ருக் மின்ஹும் அஹதா, இவர்களை எண்ணிக்கொள், கணக்கிட்டுக்கொள், இவர்களில் எவரையுமே விட்டு விடாது என்பதாக. யாரெல்லாம் குபைபை கொன்றார்களோ அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பத்ரிலோ உஹதிலோ அல்லது மற்ற போர்களிலோ கொன்றார். யார் மனமுருகி தௌபா செய்து தனது குற்றத்திற்காக வருந்தினார்களோ அவர்களை அல்லாஹ் மன்னித்தான். அன்பு சகோதரர்களை, யோசித்து பாருங்கள். இன்று நாம் இழந்திருக்கக்கூடிய விஷயம் என்ன? செயல்பாடுகள் நம்மிடத்திலே இருக்கின்றது, ஆனால் இந்த உள்ளத்திலே அல்லாஹ்வின் மீது உண்டான அன்பை நாம் இழந்திருக்கிறோம். அவனது தூதரின் மீது உண்டான அன்பை நாம் இழந்திருக்கிறோம். இந்த மார்க்கத்தின் மீது உண்டான உண்மையான அன்பை நாம் இழந்திருக்கிறோம். அதன் காரணமாக மிகப்பெரிய நீண்ட ஒரு இடைவெளியை நாம் பார்க்கிறோம் மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்திலே. முழுமையாக அல்லாஹ்வுடைய அன்பை கொண்டு வர வேண்டும், அவனது தூதருடைய அன்பை கொண்டு வர வேண்டும், இந்த மார்க்கத்தினுடைய அன்பை நாம் கொண்டு வர வேண்டும். இதற்காக நாம் சிரமம் எடுத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் எதை நேசிக்கிறானோ அதை நாம் நேசிக்க வேண்டும். எந்த அமல்களை கொண்டு அல்லாஹ்வுடைய நேசத்தை அடைய முடியுமோ அந்த அமல்களை நேசிக்க வேண்டும், அவற்றிலே நம்மை ஈடுபடுத்த வேண்டும்.
ஐங்கால தொழுகைகள் முதலாவதாக அல்லாஹ்வுடைய கடமைகளை பாழ்படுத்தாமல் இந்த தொழுகைகளை அதற்குரிய நேரத்திலே முறையாக உள்ளச்சத்துடனே பயபக்தியுடனே நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், وَإِنَّهَا لَكَبِيرَةٌ إِلَّا عَلَى الْخَاشِعِينَ الَّذِينَ يَظُنُّونَ أَنَّهُمْ مُلَاقُو رَبِّهِمْ وَأَنَّهُمْ إِلَيْهِ رَاجِعُونَ. யார் என்னை சந்திக்க வேண்டும், என்னிடத்திலே திரும்பி வர வேண்டும் என்று பயம் உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு இந்த தொழுகை சிரமமாக இருக்கும். தொழுகையை பேண வேண்டும், ஜகாத்தை பேண வேண்டும், ரமலானுடைய நோன்பை பேண வேண்டும், ஹஜ்ஜை பேண வேண்டும். இவை அல்லாமல் உபரியான வணக்க வழிபாடுகள், குர்ஆன் ஓதுதல், அல்லாஹுவை திக்ர் செய்தல், இரவு காலங்களிலே தொழுதல், இரவு காலங்களிலே அல்லாஹுவை நினைத்தல், அல்லாஹுவை திக்ர் செய்தல், அல்லாஹுவிற்காக வேண்டி தான் விரும்பிய பொருளை அல்லாஹுடைய பாதையிலே தான தர்மங்கள் செய்தல், அல்லாஹுவிற்காக மூமின்களை நேசித்தல், நம்பிக்கையாளர்களை நேசித்தல், வணக்க வழிபாடுகளிலே நம்மை அதிகமாக ஈடுபடுத்துதல், இவைதான் அல்லாஹுடைய அன்பை நமக்கு கொண்டு வரும், அல்லாஹுடைய அன்பை நமது உள்ளத்திலே தக்க வைக்கும். அல்லாஹ் சொல்லுகின்றான் நபிக்கு, வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷி யுரீதுன வஜ்ஹஹு வலா தஅது ஐனாக அன்ஹும் துரீது ஜீனத்தல் ஹயாத்தித் துன்யா வலா துத்இ மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா வத்தபஅ ஹவாஹு வகான அம்ருஹு ஃபுர்தா. நபியே, காலையிலும் மாலையிலும் என்னை வணங்கி அழைக்கக்கூடியவர்களுடனே உங்களை நீங்கள் கட்டாயப்படுத்தி இருக்க வையுங்கள். வஸ்பிர், நல்லவர்களுடனே நீங்கள் சேர்ந்திருங்கள், அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய வணக்க வழிபாடுடையவர்களுடனே நீங்கள் சேர்ந்திருங்கள். அவர்கள் யுரீதுன வஜ்ஹஹு, அல்லாஹ்வுடைய முகத்தையே நாடி இருக்கிறார்கள். வலா தஅது ஐனாக அன்ஹும், அவர்களை விட்டு உங்களது கண்களும் திரும்பி விட வேண்டாம். துரீது ஜீனத்தல் ஹயாத்தி துன்யா, உலக வாழ்க்கையினுடைய அலங்காரங்களை நீங்கள் விரும்பி அவர்களை விட்டு திரும்பி விடாதீர்கள். அல்லாஹ் சொல்கிறான், வலா துதிஅ மன் அக்ஃபல்னா கல்பஹு அன் திக்ரினா, யாருடைய நம்முடைய நினைவை விட்டு யாருடைய உள்ளத்தை நாம் மறக்கடித்து விட்டோமோ அவர்களுக்கு நீங்கள் கட்டுப்பட்டு விடாதீர்கள், அவர்களுடன் நீங்கள் சேர்ந்து விடாதீர்கள், அவருடைய காரியம் எல்லை மீறிவிட்டது. அன்பு சகோதரர்களே, நமது வாழ்க்கையை நாம் ஒரு பிளானிங், ஒரு தர்த்தீபு செய்ய வேண்டும். எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கை குறுகிய வாழ்க்கை, யாருக்கு எப்போது மரணம் என்று சொல்ல முடியாது. இந்த வருடம் இந்த நாள் யார் யார் மௌத்தாவார்கள், யார் யார் திரும்ப செல்வார்கள் என்பதாக சொல்ல முடியாது. எஞ்சி இருக்கக்கூடிய வாழ்க்கையை ஒரு குறிப்பிட்டு நாம் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். நான் ஒரு முஸ்லிம், இஸ்லாமை மீறி நான் எதையும் செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மீறி என்னால் வாழ முடியாது, தூதருடைய வழிமுறைகளை மீறி என்னால் வாழ முடியாது. இதற்காக நான் இறந்தாலும் சரி, இதற்காக நான் என்னுடைய உயிரை கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டாலும் சரி, அதற்கும் நான் தயார். இன்னல்லாஹ அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. நமது உயிரையும் பொருளையும் அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுத்து நம்மிடத்திலிருந்து வாங்கிக் கொண்டான். நாம் இந்த மார்க்கத்திற்காக உழைக்கக்கூடியவர்களாக, இந்த மார்க்கத்தை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடியவர்களாக மாற வேண்டும். இந்த விஷயத்தை உண்மையான அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பும் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால், எப்படி அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் ஏற்று நடக்கின்றோமோ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகளை நாம் ஏற்று நடக்கின்றோமோ, அது போன்று அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்களாக, ரசூலின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்களாக, இஸ்லாமின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடியவர்களாக நாம் உருவாக வேண்டும். எதுவரை இந்த அழைப்பை நாம் செய்ய மாட்டோமோ, இந்த அழைப்பிற்காக வேண்டி நாம் உறுதியாக நிற்க மாட்டோமோ, இந்த கூறப்பட்ட விஷயங்கள் எதுவுமே நமது வாழ்க்கையிலே நிலையாக இருக்க முடியாது. சிறிது காலம் செய்து கொண்டிருப்போம், அடுத்து சோம்பேறித்தனம் வரும், அடுத்து அலட்சியம் காட்டுவோம், அப்படியே இதை விட்டு விலகி விடுவோம். ஒரு அழைப்பு பணிதான் அல்லாஹ்வின் பக்கமும் அவனது தூதரின் பக்கமும் அழைக்கக்கூடிய இந்த அழைப்பு பணிதான் ஒரு முஸ்லிமை உண்மையான முஸ்லிமாக ஆக்கக்கூடியது. அவனது உள்ளத்திலே உயிரோட்டமாக அவனை வைத்திருக்கக்கூடியது இந்த உயிர் இருக்கின்றது, இது இந்த அழைப்பு பணிதான். இந்த அழைப்பு பணியினுடைய இந்த அவசியத்தையும் இந்த அழைப்பு பணியினுடைய முக்கியத்துவத்தையும் தான் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அதனுடைய தொடரில் தான் அல்லாஹ்வுடைய அன்பை பற்றி நாம் இப்போது தெரிந்து